அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரக்காத்தஹு. குழந்தைக்காக நிறையா பேர் மருந்து கேட்டிருக்காங்கம்மா. குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, அழுகுறாங்கம்மா, கஷ்டமாக இருக்குது. நாங்களும் எவ்வளோ செலவு பண்ணிட்டோம், எங்களுக்கு வந்து நிவாரணியே இல்லை, எங்களுக்கு குழந்தையே இல்லையா அப்படிங்கிற ஒரு மாதிரி கஷ்டமாக எங்களுக்கு இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் அல்லாவா எங்களுக்கு வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க, கண்டிப்பாக இங்கே மருந்து வாங்கி சாப்பிடுங்க, நீங்கள் கன்சீவ் ஆகிடுவீங்கன்னு சொன்னாங்க. நீங்கள் அவங்கள்ட்ட பேசினாலுமே உங்களுக்கு நல்லா திருப்தி கிடச்சிடும் உங்களுக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்கம்மா. அவங்களுக்கு தான்மா ரெடி பண்ணியிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் அந்த மருந்தை சாப்பிட்டாங்கன்னா ஆச்சரியப்படுற அளவுக்கு கன்சீவ் ஆகிடுவாங்கம்மா. கணவனுக்கும் மனைவிக்குமே நம்ம மருந்து கொடுப்போம். அந்த மருந்தை சாப்பிட்டாலுமே உடனே அந்த மாதமே கன்சீவ் ஆகிடுவாங்க இன்ஷால்லா. சரி, நம்ம சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணணும். அப்புறம் வந்து எலும்பு முறிவு பட்டு வந்து மருந்து வாங்கினாங்கம்மா. நம்ம அர்ஜென்ட்டாக கொரியர் வீடியோ எடுக்க முடியல, அதனால் நம்ம கொரியர் போட்டாச்சு. அப்புறமா வந்து வெரிகோஸ் பிரச்சனைக்காக வந்திருக்காங்கம்மா. ரொம்ப பார்க்கும் போதே கொடூரமாக இருக்குமா. அதில் வேறு ஆப்ரேஷன்லாம் பண்ணுன்னு சொன்னாங்களாம். பார்க்கும்போது சும்மா வந்து இயற்கையாக ஒரு புண்ணு தெரிச்சு வந்ததே இவ்வளோ வீக்கமாக இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அதை வேறு அறுவை சிகிச்சை வேறு பண்ணுன்னு சொல்லிட்டாங்களாம். எங்களுக்கு அறுவை சிகிச்சையே வேணாம், இங்கே அம்மாட்ட வந்து நாங்கள் மருந்து வாங்கி சாப்பிட்டுக்கிறோன்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டாங்கம்மா. அல்ஹம்துலில்லாஹ் இப்போ மருந்து வாங்கிட்டு போகிறாங்க. நம்ம ஒரு ஆயில் ஒன்று கொடுத்தோம், வீக்கத்தை பார்த்துட்டு நம்ம ஒரு ஆயில் ஒன்று கொடுத்தோம். அந்த ஆயில் தேய்ச்ச உடனே எங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்குது, நல்லா எரிஞ்சிக்கிட்டு வலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இந்த ஆயில் தேய்ச்ச உடனே அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்குது, கண்டிப்பாக க்யூர் ஆகிடுமான்ட்டு பேஷண்ட்டே பேசி அனுப்பியிருக்காங்கம்மா. கண்டிப்பாக க்யூர் ஆகிடும். நீங்கள் எதுக்காகவும் அறுவை சிகிச்சையே வேணாம்மா. அறுவை சிகிச்சையே இல்லாமல் நம்மளை மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் குணமாயிடும்.
ஹலோ, நான் மகேஸ்வரி பேசுகிறேம்மா. நான் சந்தோஷமாக இருக்கேம்மா. நல்லபடியாக கன்சீவ் ஆகிட்டேம்மா. நீங்கள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் பளிச்சிருச்சுமா. நான் ஃபஸ்ட்டு நம்பிக்கை இல்லாமல் இருந்தேன். எனக்கு அவ்வளோ நம்பிக்கை கொடுத்தீங்க நீங்கள். 7 வருஷமாக நானும் எவ்வளோ ஹாஸ்பிட்டல் காமிச்சு எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்து எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டேம்மா. அதனால தான் நம்பிக்கையே இல்லாமல் இருந்தது. அப்புறம் தான் என் ஃப்ரெண்டு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு Bismi Nattu Mooligai காரைக்காலில் இருக்குது, நீங்கள் அங்கே சாப்பிட்டு பாருங்கன்னு சொன்னாங்க. சரின்ட்டு நான் வந்து சாப்பிட்டேம்மா. உண்மையாக நீங்கள் ஒவ்வொரு வார்த்தையும் அவ்வளோ இதுவாக பேசுனீங்க, நம்பிக்கை கொடுத்தீங்க. என்னென்ன சாப்பிடணும், என்னென்ன இது சாப்பிடக்கூடாது, என்னை அவ்வளவும் கைட் பண்ணிகிட்டே இருந்தீங்க. ஃபோன் பண்ணி சாப்பிட்டியா, இது சாப்பிட்டியா, அது சாப்பிட்டியான்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. உண்மையாகவே எங்கள் அம்மா மாதிரி தாம்மா நீங்கள். எங்கள் அம்மாவுக்கு அடுத்த அம்மா நீங்கள் தான். அந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டீங்க. உண்மையாக சந்தோஷமாக இருக்குமா. ஏன்னா 7 வருஷமாக நான் படாத கஷ்டமே கிடையாது. அவ்வளோ கஷ்டப்பட்டேன். அதனால எவ்வளவோ இழந்துட்டோம் இதுக்காக குழந்தை குழந்தைன்னு சொல்லி. இப்போ உங்கள்கிட்ட வந்து அது நல்லபடியாக நடந்துருச்சுமா. இன்னும் என்ன மாதிரி எவ்வளோ பேர் குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அங்கே அங்கே அலைஞ்சு ட்ரீட்மெண்ட் போய் நொந்து போயிருப்பாங்க. அவங்களுக்குலாம் கண்டிப்பாக அதை தெரியப்படுத்துங்கம்மா. Bismi Nattu Mooligai காரைக்காலில் கண்டிப்பாக வந்து எல்லாரும் மருந்து சாப்பிடுங்க. எங்களை மாதிரி நீங்களும் சந்தோஷமாக இருக்கணும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. நன்றிம்மா.